Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, அதுவும் ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தோட உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அழகாக இருக்குல்ல சூரியன். ஈவினிங் வந்து எடுக்கிறேங்க. காலையிலேருந்து பயங்கர டைட்டாக போயிடுச்சு வீட்டில். ஸோ என்னால் வீடியோ எடுக்கணும்னு நினச்சி ரெண்டு மூணு நாளாகவே நினச்சிட்டு இருக்கிற ஒரு வீடியோ என்னால் எடுக்கவே முடியல. ஸோ அதனால் ஈவினிங்காக வந்திருக்கேன். இருட்ட முன்னாடி எடுத்துறேன். அதாவது என்னென்ன மூலிகை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டேன்னா, இப்போ ஒவ்வொரு மூலிகைக்கும் ரெண்டு விதமான இது சொல்ல போகிறேங்க. என்ன சொல்கிறது, ரெண்டு ரெண்டு பயன்கள் சொல்லி என்ன பாட்டில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த மூலிகை தோட்டத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். குட்டி தோட்டம் தாங்க என்னோடது. காய்கறி தோட்டம் நிறைய, மூலிகை தோட்டம் சின்னதாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரான உடனே முடக்கத்தான், அதோட விதைகள் கூட நிறைய விட்டுருக்கேன். வருங்காலங்களில் நம்ம வந்து முடக்கத்தான் கீரை விதைகளும் நம்ம ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்த பேட்ச்க்கு முடக்கத்தான் கீரை வந்து டுவெண்ட்டி லிட்டரில் தான் வச்சுருக்கேன். ரெண்டு மூணு செடிகள் வளர்ந்து அங்கே வரைக்கும் போயிட்டாங்க. போதுங்க, ஒரு ஃபேமிலிக்கு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சாவே போதுமான அளவு நமக்கு கீரைகள் கிடைப்பாங்க. முடக்கத்தான் அப்படின்னாவே முடக்கு அற்றான் அப்படின்னு அர்த்தம். ஸோ மூட்டு வலி சரியாகுங்க. அதுக்கப்புறம் குடல் கிருமிகளை எல்லாம் அழிக்கும். அதனால் இதை நான் எப்படி பயன்படுத்துவேன் அப்படின்னா, இந்த இலைகளை எடுத்து கொஞ்சமாக அரைச்சிட்டு தோசை மாவில் கலந்துட்டு தோசை சுற்றுவேங்க. பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். பிள்ளைங்களை ஏமாற்றலாம் அழகா. க்ரீன் கலர் தோசை வேணுமாடா அப்படின்னு கேட்டு நீங்கள் கொடுத்துடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து இருக்கிறது சங்குப்பூ. இந்த சங்குப்பூ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து டீ போட்டு குடிக்கலாம். நம்மளோட சேனலில் கூட டீ போட்டு குடிச்சிருக்கோம். இது வந்து இங்கே பாருங்களேன், டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் சங்குப்பூ வைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது தினமுமே ஒரு பத்து பூ இருந்தால் தானே எல்லாருக்கும் டீ போட முடியும். அந்த அளவுக்கு வர்றதில்ல. ஆனால் இங்கே பாருங்களேன், ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது பூக்கள் பூக்குறாங்க. ஸோ நாற்பது ஐம்பது பூக்கள் நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து ஒரு முப்பது லிட்டர் கேனில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு கேனில் வச்சாதான் டெய்லி டீக்கு நம்ம குடும்பத்துக்கு தேவையான அளவு நமக்கு கிடைக்கும். இது நீரிழிவு நோய் எல்லா வீட்டுக்கும் ரெண்டு பேர் மூணு பேர் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க இப்போல்லாம் டயபெட்டிஸ் பேஷண்ட்டு. ஸோ நீரிழிவு நோய் அப்படிங்கிறது ஃபேஷனாக போச்சுது. ஸோ நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தணும்னா தினமுமே நம்ம சங்குப்பூ டீ எடுத்துக்கணுங்க. அது மட்டும் இல்லை, கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ. சரிங்களா? அடுத்து பிரண்டை. பிரண்டையினுடைய சாதா பிரண்டை, சதுர பிரண்டை, சாதா பிரண்டை. இது வந்து ஜாயிண்ட் பெயின் எல்லாம் ரெடியூஸ் பண்ணக்கூடியது. எலும்பை உறுதியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிறது துத்தி செடி. துத்தியில் நிறைய வகை இருக்குது. நம்ம வீட்டில் இது சாதாரண வகை. இது வந்து மலைக்கட்டை நீக்கும், ஆசன வாயில் எரிச்சல் இருந்ததுன்னா சரி பண்ணும். இதில் நம்ம வந்து இந்த துத்தியில் இலைகளை வச்சு சட்னி பண்ணி என்னோட சேனலில் நான் காமிச்சிருக்கேன். ஸோ சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக மணமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அலர்ஜியாக ஏதாவது இருந்ததுன்னா அந்த அலர்ஜியை போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த துத்திக்கு இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்து தட்டை பிரண்டை, ஓலை பிரண்டை, தட்டை பிரண்டை, முப்பிரண்டைன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த தட்டை பிரண்டை வந்து ஜீரண சக்தியை அதிகரிக்கும். ஸோ துவையலாவோ புளிக்குழம்பாவோ ஊறுகாவோ ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்படிங்கிறப்ப இது வந்து வார அடிக்கடி எடுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பிரண்டை சா சம்மந்தப்பட்ட ஒரு லேகியமாவோ இல்லைன்னா வந்து ஏதாவது டேப்லெட்டாக போட்டிங்கன்னா தான் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். பிரண்டையை துவையெல்லாம் சட்னியாக புளிக்குழம்பா வச்சிங்கன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ண வேணாம், அடிக்கடி உட எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, பிரண்டை அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு இது நார்ச்சத்து அதிகமாக உள்ளதா, அதனால வந்து மூலம் வந்து சரியாகுங்க. உள் மூலம் வெளி மூலம் எதுவாக இருந்தாலும் இது சரி பண்ணி கொடுக்கும். அடுத்தது அங்கே இருக்குது, இங்கே பாருங்க, இலை பிரண்டை. இலை பிரண்டையில் ஒரு அஞ்சாறு வகை இருக்குது. நம்ம வீட்டில் இப்போ ஒரே ஒரு இலை பிரண்டை வகை தான் வச்சுருக்கோம். இது இந்த பார்த்தீங்களா, இந்த இடத்துல அப்படி ஊச்சியாக இருக்கா, ஊசி இலை பிரண்டையா இதுக்கு பேர். இந்த பிரண்டை வந்து கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துமா. ஸோ இப்போல்லாம் எங்கே பாருங்க, தேவையில்லாத ஒரு ஃபுட்டு, என்ன ஃபுட்டு சொல்லுவாங்க அதை, டக்குன்னு வாயில் வரலை. சரி, நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணுற துரித உணவு அப்படின்னு சொல்லி தமிழில் தான் வருது. அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போல்லாம் கொலஸ்ட்ரால் சும்மா எக்கச்சப்பா எக்கச்சக்கமாக எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதனால் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுமா. மூச்சு திணறல் இருந்துச்சு அப்படின்னாக்க அதை சரி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இலை பிரண்டைக்கு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருட்டு பிரண்டை. நம்ம வீட்டில் இங்கே பாருங்க, உருட்டு பிரண்டை இருக்குது பார்த்தீங்களா, உருண்டையாக இருக்குங்க. இந்த பிரண்டைக்கு புற்றுநோயை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இது இருக்குதாங்க. ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் பிரண்டை. அடுத்தது ரம்ப இலை. இதெல்லாம் வந்து ஒரே ஒரு லீஃப் வந்து பத்து ரூபான்னு கேரளாவில் நிறைய வெளிநாடுகளில் அந்த மாதிரி தான் வித்துட்ருக்காங்க. நம்ம ஊரில் நம்ம ஊரில் இல்லை, எங்கள் ஊர்லலாம் கிடைக்கிறதே இல்லை. வீட்டில் வச்சுருந்தாதாங்க இதெல்லாம் யூஸ் பண்ண முடியுது. இதயத்தை பலப்படுத்தக்கூடியது. எல்லாமே டுவெண்ட்டி லிட்டர் தான் வச்சுருக்கேன். இலை பிரண்டை மட்டும் தேர்ட்டி லிட்டரில் வச்சுருக்கேன். சரிங்களா? ஏன்னா அதில் நிறைய கொடி மாதிரி போகிறது. ஸோ கொடினாவே கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சாதான் நிறைய வந்து ஈல்டு எடுக்க முடியுங்கிறதுனால வச்சுருக்கேன். இதயத்தை பலப்படுத்தும், காது வலியெல்லாம் சரி பண்ணுமா, வைரஸ் தொற்றுகளை எல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த ரம்ப இலைக்கு இருக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து பாட்டில் அதலக்காய் ஏழு வச்சு இப்போ ஒன்று தான் இருக்குது, அதுவும் தளிர் தான் வந்திருக்குது. இருந்தாலும் அதலக்காய் பேர்த்து சொல்லிடுறேன். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், புற்றுநோய் வரும் வாய்ப்பை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த அதலக்காய்க்கு இருக்குது. கம்பெல்லாம் நட்டு எல்லாம் பண்ணியும் இன்னும் சரியாக வரல. அடுத்தது நெற்பவளம் பாருங்க, சூப்பராக வந்துட்டு இருக்காங்களா அழகா. இங்கே பாருங்க, பக்கத்தில் விழுந்து இங்கேயும் நிறைய நெற்பவளம் செடிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது உடலில் குளிர்ச்சியாக தரும், குளிர்ச்சி தரக்கூடியது. இது உள்ளே எடுத்துக்கிட்டாலும் சரி, வெளியில் வந்து நீங்கள் பாசி மாதிரி அணிஞ்சாலும் உடல் உஷ்ணத்தை குறைக்கும், உடலை குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பாசி, இயற்கை பாசி. மனதை வந்து ரொம்ப அமைதியாக வச்சுக்கும். சில பேர் எப்போவுமே ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பாங்க, பதட்டமாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இதை அணியும் பொழுது ஒரு சாந்தமான ஒரு மனநிலை ஏற்படுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராம துளசி. இந்த இருக்கா, இதெல்லாம் ராம துளசி. இந்த துளசி வந்து மன அழுத்தத்தை குறைக்கும், அதை பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணும், ஹார்மோன்களை எல்லாம் சீராக்கக்கூடிய தன்மை இந்த ராமர் துளசிக்கு இருக்கு. அடுத்து கிருஷ்ண துளசி, குட்டி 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 குட்டியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் எனக்கு இதை பார்த்தோன்னே இப்படியே தொடணும்னு ஆசையாக இருக்கும். இதில் வந்து கிருஷ்ண துளசின்னு உடனே நமக்கு தொட்டு பார்த்தோன்னா பெருமாள் கோயிலில் தீர்த்தம் கொடுக்கும் பொழுது இந்த ஒரு ஸ்மெல் தான் வரும். தண்ணியில் போட்டு தீர்த்தத்தில் இதை கொடுப்பா, இதை போட்டு கொடுப்பாங்களா, அப்படி ஒரு ஸ்மெல். எனக்கு இதை தொடும் பொழுதெல்லாம் வந்து பெருமாள் கோயில் ஞாபகம் வரும். நீங்கள் நினைக்கலாம் இவங்க கிறிஸ்டியன்னு, நீங்கள் எப்படி பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னு. ஆறு வயதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ரட்சிக்கப்பட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கோம். வீட்டுக்கு எதிர்த்தாப்புல பெருமாள் கோயில், அங்கே போய் பொங்கல் சுண்டல் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு போகும்போது இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மனம் இன்னும் எனக்கு அப்படியே ரீகால் ஆகுது. அடுத்தது கள்ளி முளையான். இதா இருக்காங்க பாருங்க, இப்போதான் தளிர் வந்திருக்காங்க. இதை சட்னிலாம் பண்ணி சாப்பிடலாமா, நல்லா வளர்த்துட்டு சட்னி வீடியோலாம் போடுறேன் உங்களுக்கு. இது வந்து பசி அதிகமாக இருந்தாலும் பசி குறைவாக இருந்தாலும் ரெண்டையுமே மட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த கள்ளி முளையானுக்கு இருக்குதான். ஏன்னா நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு தான் பசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பசி இல்லாமலும் இருக்கும். அப்புறம் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். இது என்ன சுவை இருக்கும் அப்படின்னா இனிப்பு, புளிப்பு, கசப்பு கலந்த ஒரு சுவை இருக்குமா. அதனால எல்லா சுவையும் இதில் இருக்கிறனால உடலை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கள்ளி முளையானுக்கு இருக்குதான். டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தாங்க எல்லாமே வச்சுருக்கேன், சரிங்களா. இந்த அதலக்காய் மட்டும் ஒரு பெரிய தொட்டியில் ஆசைன்னு ஒரு ஏழு கிழங்கு ஒரு பிரதர் அனுப்பி விட்டுருந்தாங்கன்னு வச்சுருந்தேன். ஆனால் ஒன்று கூட வரல, அதுதான் உண்மை. சரி, அடுத்தது வந்து சுண்டக்காய் எவ்வளோ இருக்குது. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணினேன். அந்த அட்டகாசமான ஹார்வெஸ்டில் இதை பண்ண மறந்துட்டேன். எவ்வளோ கிடக்குது பாருங்களேன். இப்போ நாளைக்கு சமையலுக்கு தேவைப்படாது, நாளான்னைக்கு தான் வந்து பறிக்கணும். ஏகப்பட்ட சுண்டைக்காய்கள் கிடக்கு, அறுவடை பண்ண மறந்தாச்சு. என்ன பண்ணுறது, மண்டை அவ்வளோதான் வேலை செய்யுது. சரிங்க, சுண்டைக்காய் வந்து மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நீர்க்கட்டு, தைராய்டு இதெல்லாம் சரி பண்ணும். இன்னும் ஒரு விஷயங்க, இதை வந்து சுண்டைக்காய் வத்தல் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாக்க நல்லா வறுத்துட்டு அதை வந்து நீங்கள் பொடி பண்ணி தேனில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா காய்ச்சலை குறைக்குமாங்க. இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பாருங்களேன். நம்ம வந்து குழம்பு வைப்போம், ஏதோ எல்லாம் ஒரு டேஸ்ட்டுக்கு இன்னைக்கு ஒரு காய் அப்படிங்கிற மாதிரி தானே இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இது இப்படி ஒரு தன்மை இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. சாதாரணமாக நமக்கு தெரிஞ்ச நன்மைகளை சொல்லாமல், மருத்துவ பயன்களை சொல்லாமல், தெரியாதது அந்த அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு சில எல்லா செடிகளுக்கும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஸோ அதை சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த சொல்ல வேணாமே, தெரியாதது சொல்லலாமேன்னு யோசிச்சிருக்கேன். ஒருவேளை எல்லாமே தெரிஞ்சவங்க சில பேர் இருக்கலாம், இருந்தாலும் நான் அப்படி யோசிச்சு எழு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? சரி, சுண்டைக்காயில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் தீருமா. அடுத்தது திருநீற்று பச்சிலை. இந்த இருக்கு பாருங்க. அடுத்த விதை பகிர்வில் இந்த திரு இப்போ இந்த தடவை திருநீற்று பச்சிலை கொடுக்குறனோ, ஓகே, அடுத்த தடவையும் திருநீற்று பச்சிலை கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நிறைய விதைகள் வந்துச்சாங்க. இது வந்து தொண்டை சதையை சதை வளர்ச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுமா. இதை வந்து நம்ம இந்த இலைகளை சாப்பிடும்போது. அப்புறம் வாந்தியை நிறுத்துமா. அது எப்படிப்பட்ட வாந்தி, அதாவது ஒருவேளை சிக்காயி அதனால் வாந்தி வந்தாலும் சரி, கன்சீவாக இருந்து வாந்தி வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சனில் வாந்தி வந்தாலும் சரி, அந்த வாந்தியை மட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிடுறேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து இதை எதுக்கு பயன்படுத்துவேன் அப்படின்னாக்கா, எனக்கு வந்து ஒரு வயது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டீனேஜ் பீரியடில் என் முகம் முழுக்க பருவாக இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் பருவாகவே இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த நேரத்துலலாம் ரொம்ப அதை பற்றி கவலை, அவ்வளோ கவலை வரும், இவ்வளோ பரு வருதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளோ தண்டி தண்டியாக வேறு வரும். இதை எடுத்து கசக்கி அந்த பருவு மேலே வைப்பேங்க. வச்சா உட உடனே சரியாயிடும், திருப்பி வந்துடும். ஆனால் இந்த இலை எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. எப்பயாவது கிடைக்கும் போது தான் அதை வைக்க முடியும். அது வரைக்கும் நான் பருவோடையே இருப்பேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸில் எதுவுமே கிடையாது. வயசாகி போச்சு இல்லை, எதுவும் கிடையாது. வலு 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 வலுன்னு மொசைக் தர மாதிரி ஃபேஸ் மாறிடுச்சு. ஸோ டீனேஜில் இருக்கிறவங்கலாம் ஐயோ பருவாக இருக்குதே, அந்த பருவுனால் நமக்கு பிரச்சனை வருமா அப்படின்லாம் எந்த கவலையுமே படாதீங்க. பரு அது பேசாமல் வரும், அது பேசாமல் போயிடும். ஆனால் நீங்கள் அந்த பருவை கிள்ளி அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அந்த இடம் வந்து ஸ்கின் வந்து ஒரு மாதிரி மேடு பள்ளமாக மாறிடும். நான் தொடவே மாட்டேன். அதனால இப்போ எனக்கு வந்து ஃபேஸ் நல்லாவே க்ளோவாகவும் நல்ல ஒரு ஈவனாகவும் இருக்கும். சரிங்களா? அதனால் செல் குட்டி பிள்ளைங்க யாராவது டீனேஜில் இருக்கிற பிள்ளைங்க இதை யூஸ் பண்ணுங்க. ஆனால் வந்து கிள்ளி விட்டுறாதீங்க. சரிங்களா? ஓகே, திருநீற்று பத்தலை பற்றி சொல்லிட்டேன்னா எல்லாமே டுவெண்ட்டி லிட்டரில் தாங்க இருக்குது. ஓகேங்களா? அடுத்து சொடக்கு தக்காளி இந்த இருக்கா, குட்டியாக வாடிடுச்சு, ஓரளவு இதாயிடுச்சு. நல்லா வளரும் போது சும்மா அப்படி பச்சை பச்சேன்னு ஜைஜாண்டிக்காக வளருவாங்க, அவ்வளோ காய் வருவாங்க. அப்புறம் நல்லா காய்க்க ஆரம்பிச்ச அப்புறம் குட்டி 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 குட்டியாக இப்படி ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது நல்லா முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வேற ஒரு செடி எங்கே பார்த்தாலும் இது வாங்க தானே நிற்கிறாங்க, எடுத்துட்டு வந்து நட்டுருவேங்க. சரிங்களா? இந்த மணத்தக்காளி சாரி சொடக்கு தக்காளி ஒரு நீர் பெருக்கி, நீர் போகிறதுல பிரச்சனை இருந்து இப்போ கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, நீர் போகலை, இல்லைன்னா சூட்டுனால நீர் போகலைன்னா நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா நீர் பெருக்கியாக பயன்படும், சிறுநீர் பெருக்கியாக பயன்படும், உடல் வலியை போக்குங்க. அது நீங்கள் வேலை பார்த்து உடல் வலி இருந்தாலும் சரி, இல்லை எதனால உடல் வலி இருந்தாலும், காய்ச்சல்னால உடல் வலி இருந்தாலும் இந்த பழங்களை கூட நீங்கள் பறித்து சாப்பிட்லாம். இல்லைன்னா இதை சமைச்சு சாப்பிட்லாம். நம்ம மூலிகைகள் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இது போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? ஓகே. அடுத்தது நித்திய கல்யாணி. இவங்களை டீ போட்டு குடிக்கலாம். பெஸ்ட்டு. நாற்பத்தஞ்சு நாளோ என்னமோ டீ போட்டு டெய்லி குடித்தா, டீ மீன்ஸ் சும்மா நீங்கள் அப்படியே வேக வச்சு தண்ணி கூட குடிக்கலாம். இல்லை டேஸ்ட்டாக வேணும்னா லெமன் தேன் கலந்து குடிக்கலாம். இவங்க வந்து நீரிழிவை மட்டுப்படுத்துவாங்க, மலச்சிக்கலெல்லாம் இல்லாமல் பார்த்துக்குவாங்க. உடல் அசதியாக இருந்துச்சு, ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னா அந்த டயர்டை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. அழகு செடியாக சூப்பராக வளர்க்கலாங்க. சரிங்களா? அடுத்தது மணத்தக்காளி. இந்த பாருங்க, எங்கும் எதிலும் மணத்தக்காளி. அறுவடை என்னைக்காவது பண்ணணும்னு நினச்சேன், பல காய்களை பண்ண நேரமே இல்லாத அளவிற்கு வீக்கெண்டு எனக்கு முடிஞ்சிருச்சு. வாய்ப்புண் வயிற்றுப்புண் சரி பண்ணோம். குடல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. பச்சையாக இலையை எடுத்து சவைச்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் க்யூர் ஆகி துண்டக்கான துணியக்கானு ஓடிடும். நான் வந்து இதை எதுக்காக பயன்படுத்துவேன்னா, காய்களை வத்தல் போட்டு வச்சுக்குவேன், பழங்களை பறித்து பறித்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவேன். சட்னி அரைப்பேங்க, துவையல் இட்லி தோசைக்கு சட்னி அரைப்பேன். அடிக்கடி எங்கள் வீட்டில் இது இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரணகல்லி. ரணகல்லி இந்த இருக்காங்களா, உள்ளுக்குள்ளே இருக்காங்களா? இந்த ரணகல்லி இன்னும் வளரல நம்ம வீட்டில். சிறுநீரக கற்களை காணாமல் போக பண்ணும், கரையை வச்சிரும். அப்புறம் வெட்டு காயத்தை குணமாக்குமாங்க. இந்த இலையை வந்து லைட்டாக கசக்கி அந்த வெட்டு காயத்தில் போட்டோன்னா அது க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கற்றாழை. எப்போ பாருங்கள், டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சதுனால டொபக்கு டொபக்குன்னு கீழே விழுறாங்களா, இல்லை எங்கனக்குள்ள சின்ன செங்கல்ல வச்சுருக்கேன், ஸோ அதனால் விழுறாங்களா தெரியாது. ஆறாத புண்களை ஆற்றும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. இந்த சைலன்ஸை சுட்டு போ சுட்டுடுச்சுன்னா ஆறாது புண்ணு சொல்லுவாங்கல்ல, அது அது மாதிரி நீரிழிவு நோயாளிகளுக்கு புண்கள் ஆறாது. அவங்களுக்கெல்லாம் புண்களை ஆற்றக்கூடிய தன்மை. லேசாக அதை அப்படி கட் பண்ணிச்சு அதோட ஜெல்லை கொஞ்சம் மஞ்சள் தடவி வச்சிட்டோன்னா போதும், மறுநாளே அது அப்படி காஞ்சு போயிடும் அந்த புண்ணு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பக்கத்தில் ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்களுக்கு சை சைலன்ஸை சுட்டிருந்தது. ஸோ அவங்க என்ன பண்ண என்ன ஒவ்வொன்றா பண்ணி ஆறவே இல்லைன்னு என்கிட்ட ஒரு நாள் சும்மா அவங்க ஷேர் பண்ணாங்களா, அப்போ இதை பண்ணுங்கன்னு சொல்லி வீட்டிலேருந்து கொடுத்து அவ்வளோ சந்தோஷம். மறுநாள் அவங்களுக்கு அது காஞ்சு போச்சு, ரொம்ப நாள் ஆன புண்ணு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸு. அதே மாதிரி இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸும் என்னோடது தான் நான் வந்து சொல்கிறேன். வெள்ளைப்படுதல், ரொம்ப அதிகமாக வெள்ளைப்படுதல் வந்து டாக்டர்கிட்ட போய் டேப்லெட் எடுத்து அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கான ஒரு மருந்து தான் நான் சொல்கிறது. ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஏழு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அது வெளியில் உள்ள பச்சையெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும்னா கசக்கும். வெள்ளையை மட்டும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு டபக்குன்னு உள்ள வாயில் வச்சோன்னா டபக்குன்னு உள்ளுக்குள்ளே போயிடும். அது மாதிரி மூணு நாள் சாப்பிட்டிங்கன்னா வெள்ளைப்படுதல் காணாமலே போயிடும். ஏன்னா வெள்ளைப்படுதல்ங்கிறது பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உடம்பு உருக்கிடும் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு இது தீர்வு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நான் அதை சாப்பிட்ருக்கேன், எனக்கு சரியாக எடு இருக்குதுங்க. அதுக்கப்புறமா சிறியானங்கை இந்த இருக்காங்களா, இவங்களும் எல்லாம் டுவெண்ட்டி லிட்டர் தான்.
பூச்சி கடிச்சிச்சு, மெயினாக தோட்டத்தில் இருக்கோம்ல, கொசு கடிச்சு தண்டி தண்டியாக ஆகும். அதுக்கப்புறமா மொஸ்குட்டான்னு சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, கம்பளி பூச்சி சொல்வீங்களே, அது வந்து மேலே உட்காந்தா தடுப்பு தடுப்பாக ஆகும், ரொம்ப அரிப்பு வந்துடும்ல, அதுக்கு இது சரியாகும். எங்கள் ஸ்கூலில் ஒரு தடவை வந்து பக்கத்து காம்பவுண்டில் முருங்கை மரத்தில் முழுக்க முழுக்க வந்து இருந்திருக்குங்க. நாங்கள் அப்போ ஸ்கூல் லீவு, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கூல் முழுக்க ஒரே முஸ்குட்டானுங்க எங்கே பார்த்தாலும். இதில் என்னென்னா நம்மளோட குழந்தைங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே அவள் பேசாமல் அப்படி சின்ன பிள்ளை தானே, அவள் பேசாமல் அங்கங்கே அப்படி ஜாலியாக டீனேஜ் கேர்ள்ஸ் அங்கங்கே அங்கங்கே விளையாண்டுக்கிட்டு பேசிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட போவாள்ல. இன்டர்வல் டைமில் லன்ச் டைமில் எல்லாருக்கும் கடிச்சு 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 எல்லாம் உடனே என்கிட்ட தான் ஓடி வருவாள். எங்கள் ஸ்கூலில் நிறைய சிறியானங்க இருக்குது. நான் எப்போவுமே ஸ்டாக் டேபிளில் அந்த டைமில் பறித்து எப்போதுமே வச்சுட்டு உடனே அதை வச்சு தேய்ச்சி விட்டோன்னா ஒரு ஒன் ஹவர்லலாம் கட கட கடன்னு அந்த இதெல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு திருநாறு நிறைய அது மேலே பூசி விட்டு அவளை உட்கார வச்சிருவேன். கொஞ்சம் நேரத்துலாலும் நல்லாயிடும். உடனே அம்மா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைமான்னு ஓடி வருவா. எனக்கு கொசு பிரச்சனைக்கு நான் இதை இது வந்து தேய்ச்சிருக்கேங்க. அது மட்டும் இல்லை, இந்த சிறியானங்கையை வேக வச்சு நல்லா தண்ணியை நம்ம குடித்தோன்னாலும் நீரிழிவு நோய் கட்டுப்படுங்க. அடுத்தது ஓமவல்லி. இந்த ஓமவல்லியும் க கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் பேக்லலாம் இதை யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நல்ல முகம் வந்து பொலிவாக க்ளோவாக மாறுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து ஃபேஸ் பேக்கில் இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ என்னோட ஜெயாஸ் பாத் பவுடரையோ இல்லைனா நீங்கள் ஃபேஸ் பேக்கையோ நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்களே திரு இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து வாங்கினவங்க திரும்ப திரும்ப வாங்குறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல சைனிங் ஆகுது, ரொம்ப ஸ்மெல் நல்லா இருக்குது, வேர்வை நாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மளோட ப்ராடக்டை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. நம்மளோட ப்ராடக்ட் வந்து அஞ்சு ஸ்டேட்ஸுக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நான் கொஞ்சம் பெருமையாகவே சொல்லிக்குவேன். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிறதையும் நான் அதில் நன்றி கடனோடு இருக்கிறேங்க. ஸோ இது வந்து அந்த அளவுக்கு முகத்தை சைனிங்காக வச்சுக்கிறதுக்கு உதவுங்க. அது மாதிரி கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். நீங்கள் வந்து ஏதாவது முடியாதப்ப தான் இந்த மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு இல்லாமல் மூலிகைகள் வந்து அன்றாட நம்மளுடைய சமையலில் எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு டிஷ்ஷில் அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது மா இஞ்சி. அப்படியே ஓரளவுக்கு ஆய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்லலாம் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரும நோய்களை எல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை மா இஞ்சிக்கு இருக்குது. நுரையீரல் நோய்கள் சரி பண்ணும். அப்புறம் உடற்பயிற்சி செய்கிறதுனால, அதாவது முத முதல்ல உடற்பயிற்சி செஞ்சாலும் வலிக்கும், இல்லைன்னா எப்போவுமே ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவங்களுக்கு சில நேரங்களில் தசை வலி ஏற்படும் இல்லையா, அதை இந்த மா இஞ்சி ஏதாவது ஒரு டிஷ்ஷில் நம்ம இதை சேர்த்துக்கும் போது, இல்லை சும்மா கூட எடுத்துக்கலாம் சாலடு மாதிரி, மா இஞ்சி அந்த வலியெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். சாதாரணமாக கஸ்தூரி மஞ்சளை விட வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் நல்ல மணம்.
அது மட்டும் சில பிள்ளைங்க வந்து மஞ்சள் போட்டால் ரொம்ப நல்லது. ஆணும் பெண்ணும் கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தலாங்க. நிறைய பேர் வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது, முடி உதிர்வு ஏற்படும் அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்க. இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு மீசை வளராமலோ வளர்ந்த மீசை சொட்டையாவோ போகவே போகாது. கஸ்தூரி மஞ்சளுக்கு அந்த மாதிரி தன்மை கிடையாது. எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த விஷயம் வந்து உண்மையாயிடுது இல்லையா? அந்த மாதிரி தான் கஸ்தூரி மஞ்சள் ஆண் பெண் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். சரிங்களா? அதே மாதிரி ச சில பெண்களுக்கு போட ஆசை இருக்கும், ஆனால் மஞ்சளாக தெரிஞ்சால் பிடிக்காது. கஸ்தூரி மஞ்சள் கூட லைட்டாக பிடிக்கும், ஆனால் இந்த வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் குளிக்கும்போது உங்களுக்கு வந்து அதை பெனிஃபிட் கிடைக்கும், ஆனால் வந்து மஞ்சளாக தெரியாது. சரிங்களா? இதுதான் வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். அதுக்கப்புறம் லெமன் கிராஸ் இந்த இருக்காங்க, ரெண்டு இடத்துல வச்சுருக்கோம்ல. வாய்வு தொல்லை, வாயு உப்புசம், வயிறு உப்பிசம் இதையெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய தன்மை. டீ போட்டு அடிக்கடி குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். எனர்ஜி லெவல்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். தூக்கமின்மை இருந்ததுன்னா நைட் டைமில் குடிங்க. வலியை, உடம்பு வலியெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இந்த லெமன் கிராஸ்க்கு உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது வெள்ளை சங்கு பூ இந்த இருக்குது, இங்கே உள்ளுக்குள்ளே இருக்குது. இந்த வெள்ளை சங்கு பூ வந்து நேர்மறை ஆற்றலை கொடுக்குமா. சூட்டு கொப்பளங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதை டீ போட்டு குடிச்சோ இல்லைன்னா இதை அரைச்சி அது மேலே பூசினாவோ சரியாகும் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் சிங்கிள் பெட்டலில் ப்ளூ தான் சாப்பிட்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த வெள்ளை சங்கு பூவும் உட்கொள்ளக்கூடியது தான். அடுக்கு தான் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது, ஹைப்ரிட் ஐட்டம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன, பொன்னாங்கண்ணி கீரைகள். இதெல்லாமே பொன்னாங்கண்ணி தான். நான்கு ஐந்து வகையான பொன்னாங்கண்ணி கீரைகள் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். பொன்னாங்கண்ணி சாப்பிட்டாவே உடல் வந்து நல்லா அழகு, மேனி வந்து அழகு பெறும். தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்கன்னா தாய்ப்பால் சுரக்கும், கண் பார்வை நல்லா மாறும். சரிங்களா? அப்புறம் புதினா இந்த இருக்கு. உள் நாக்கு வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை புதினாக்கு இருக்குது. தொண்டை புண்ணை சரி பண்ணும். ஸோ தொண்டை புண்ணு வந்துச்சுன்னா வெளி பூச்சா இதை அரைச்சி போடலாங்க. அது யாருக்குமே தெரியாது தானே. புத்துணர்ச்சி தரக்கூடியது, மலம் இலக்கி, இப்படி நிறைய விஷயம் தெரியும். ஆனால் இந்த விஷயம் நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால தான் அதை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய இருக்குது மருத்துவ பயன். அவ்வளோ சொன்னேன்னா இப்போயே ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இன்சுலின் பிளான்ட்டு தளிர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்சுலின் பிளான்ட்டு நம்ம பிரதர் அனுப்பி கொடுத்தது. இது வந்து நீரிழிவை கட்டுப்படுத்தும். ஒரு லீஃப் எடுத்து டெய்லி சாப்பிட்டாவே போதுமா. இன்சுலின் போடுறவங்க கூட இன்சுலினை நிப்பாட்டிட்டு டேப்லெட்டுக்கு மாறி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து நம்ம அப்படியே சுகர் லெவலையே சேஞ்ச் பண்ணிடலாமாங்க ஒவ்வொரு இலைகள் சாப்பிட்டாக்க. அப்புறம் வந்து கிருஷ்ண கமலம் நமக்கு அனுப்பி வச்சாங்கல்ல ஒரு சிஸ்டர், அதை போய் அப்படியே மெதுவாக என் கூட நடந்து வாங்க, உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதனுடைய வளர்ச்சியும் சேர்த்து பார்த்துக்கோங்க.
இங்கே பாருங்க, அழகாக தளிர் வந்து எங்கே வரைக்கும் போயிட்டாங்க பார்த்தீங்களா? இவங்களும் ஒரு மருத்துவ குணம். இலைகளை டீ போட்டு குடிக்கலாமா? குடித்தா ஆஸ்துமா கட்டுப்படுமா? சரி, அப்போ அவங்க மட்டும்தான் குடிக்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம். எல்லா மூலிகைகளும் நோய் இருந்தால் மட்டும்தான் சாப்பிடணுமானா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறம் மன அழுத்தம், பதட்டம், கோபம், எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு வித தடுமாற்றம் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாரும் இந்த கிருஷ்ண கமலத்தை எடுத்துக்கலாம். இலைகளை அழகுக்காக பூக்களை வளர்க்கலாங்க, மனம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அடுத்தது பிரம்ம கமலம். இனி பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் ஓடி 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 தான் உங்ககிட்ட நான் காமிச்சாகணும். இங்கே பாருங்க, கிருஷ்ண கமலம் முப்பது லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். இலைகளை வச்சாவே போதுங்க, அழகாக தளிர் வர்றாங்க. நமக்கு இலையை தான் ஒரு சிஸ்டர் அனுப்பி கொடுத்தாங்க. ஏகப்பட்ட இலைகள் அதுலேருந்து உருவாகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு இலையிலேருந்தும் ஏகப்பட்ட இலைகள் வருவாங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்குமா. இது நான் முப்பது லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். இது ஆன்மீகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி சகோதரி அனுப்பி கொடுத்துருக்காங்க. நமக்கு நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த செடிக்கு இருக்குதான். எனக்கு இது மாதிரியான நம்பிக்கைகள் இல்லை அப்படின்னா கூட நான் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அதை நான் சொல்லணும் இல்லையா, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். பணத்தை அள்ளி தரக்கூடியது அப்படின்னு சொல்லியும் ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. பட் எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாதுங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் உழைச்சா மட்டும்தாங்க காசு வரும். நியாயமாக, தர்மமாக, நல்ல எண்ணங்களோட, நேர்மறை எண்ணங்களோட வாழ்க்கையில் பிறருக்கு உதவி, பிறந்ததுலேருந்து இறப்பு வரை மற்றவர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தால் நம்மளை கடவுள் நல்லா வச்சுருப்பாரு, பணம் நல்லாவே வரும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஆனாலும் நான் பிறருக்கு உங்களுக்காக நான் அதை கத் கருத்தை நான் பதிவு பண்ணிட்டேன். அப்புறம் செம்பருத்தி வாங்க, கொல்ல கொல்லையா கொல்ல கொல்லையா முப்பது லிட்டரு கேனில் தாங்க வச்சுருக்கேன். பக்கெட் நல்லா காலையில் ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் கொண்டுட்டு போய் நல்லா டீ போட்டு குடிச்சிட்டேன் நான். இப்போ கூட ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு தான் வந்தேன். இரும்பு சத்தை அதிகரிக்குமாங்க. ஸோ டெய்லி டீ போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா சும்மாவாவது எடுத்து, எனக்கு சும்மா சாப்பிட பிடிக்காது, உங்களால் சாப்பிட முடியும்னா டெய்லி ஒரு பூ சாப்பிடுங்க. டீ போட்டு குடிச்சா பத்து பூ போட்டு குடிச்சிடலாம்ல. ஹீமோகுளோபின் லெவல் இரும்பு சத்தை அதிகரிக்குமாங்க. கர்ப்பப்பை கோளாறு சரியாகும். அப்புறமா மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணுமா. அதுக்கப்புறம் இன்னொன்று, அங்கே வாங்க, இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் போகிறேன்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க. ஒரு அளவுக்கு மேலே நம்மளுடைய மூலிகை தோட்டத்தில் இடம் இல்லை. ஸோ எல்லா பக்கமும் கலந்து வச்சுருக்கேன். இவங்களை வளர்க்குறதுக்கு பெரும்பாடாக இருக்குன்னு சொல்லி நிழலில் மறைச்சி வச்சுருக்கேன். வேறு கேட்டது கற்பூரவல்லி. இதை வந்து ஹேர் ஆயிலில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, சும்மா கம கம கமன் ஃப்ரெஷ்ஷாக என்ன அட்டகாசமான ஒரு ஸ்மெல் இருக்கும், நல்லா தூக்கம் வரும். ஃபேஸ் பேக்கில் இதை போட்டாலும் நல்ல ஒரு மனம், நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். அதுக்காக தான் இதை வளர்க்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா நிறைய இதை வளர்த்து நம்ம அடுத்த ப்ராடக்ட், நம்ம இப்போ அஞ்சு ஆறு ப்ராடக்ட் போட்டிருக்கோங்க.
இதுக்கு முன்னாடி மூணு ப்ராடக்ட் தான் போட்டிருந்தோம். இப்போ நம்ம ஆறு ப்ராடக்ட் போட்டிருக்கோம். ஸோ இப்போ ஏழாவது ப்ராடக்டை நம்ம ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் வளர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் கேசவர்த்தினி இருக்குது, வேறு என்னென்ன தேவையோ அத்தனையும் வளர்க்க ஆரம்பிச்சுட்டு எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், கொடுப்பை இந்த இருக்கா. இந்த கொடுப்பை வந்து ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணலாம். வெள்ளை பல பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. உட்கொண்டோம் அப்படின்னாக்கா கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும், உடல் சூட்டை தணிக்கும், அதிகமான விட்டமின் சத்துக்கள் அதிகம் இருக்குது, வாய் துர்நாற்றத்தை சரி பண்ணுங்க. அடுத்தது பொடுதலை. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா? கோழையை அகற்றக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. தாதுக்களை பலப்படுத்தும், உள்ளுறுப்புகளின் புண்களை ஆற்றுங்க. சித்திரத்தை இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த சித்திரத்தை வந்து சளியை வந்து ஒரே நாளில் சரி பண்ணுமா. இதோட இலைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். உள்ள உள்ள அந்த வேர் பகுதியில் இருக்கக்கூடியதும் பயன்படுத்தலாம். குளிர்ச்சி தரும், உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூதுவளை. இந்த இங்கே காமிக்கிற நிறைய இடத்துல இருக்குது தூதுவளை. தூதுவளை எதுக்கு பயன்படும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதை சாப்பிட்றதுனால நல்ல வந்து குரல் வளம் வந்து நல்லாகும், கட்டான உடலமைப்பு கிடைக்கும், நல்ல உடல் வனப்பு கிடைக்கும், அழகு கிடைக்கும், கபத்தை உடைக்குங்க. அடுத்தது கேசவர்த்தினி. இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கேசவர்த்தினி ஹேர் ஆயிலுக்கு யூஸ் ஆகும். இது வந்து முடி வளர்ச்சியை தூண்டும், முடி கொட்டுதலை சரி பண்ணுங்க. சிவப்பு பசலை. சிவப்பு பசலைக்கீரை நீர்க்கடுப்பை சரி பண்ணும், தாகத்தை அதிகம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். பச்சை பசலை வந்து கண் பார்வையை கூர்மையாக்கும், ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகரிக்கும். பசலைக்கீரைலாம் முப்பது லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேங்க, மற்றெல்லாம் இருபது லிட்டர். இந்த ஹார்லிக் சீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிபியை கண்ட்ரோல் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், நல்ல தூக்கத்தை கொடுக்குங்க இந்த ஹார்லிக் சீவ்ஸு. மருதாணி இப்போ தான் வச்சுருக்கோம். அது சிவப்பு மருதாணி வச்சுருக்கோங்க. இனிதான் அந்த நார்மல் மருதாணி வைக்கும். இது வந்து அதை விட இது அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது. கிருமி நாசினிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இலை நிறைய போக்குங்க. இதில் ஆயிலில் ரெடி பண்ணோன்னா பேன் பொடுகு எல்லாம் சரியாகும். இந்த ஆயிலை தேய்ச்சோன்னா கண் எரிச்சல் சரியாகும். இலைகளையுமே உட்கொள்ளலாங்க அளவா. தெவலை அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ தான் நம்ம வீட்டில் தன்னால் முளைச்சிருக்கு. ஆனால் அது தெவலை தானா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அதோட பூக்கள் வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டு வச்சுருக்கேன். இப்போ தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் தெவலை தானான்ட்டு. தெவலை வந்து குழந்தைகளோட பட்டு மேனிக்கு ரொம்பவே யூஸ் பண்ணலாம். இதை வந்து பாத் பவுடர், ஃபேஸ் ஃபேஸ் பேக்கில் பாத் பவுடர் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணும்போது தெவலை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அந்த உடம்புல இருக்கக்கூடிய பால் ஸ்மெல் ஒரு மாதிரி ஒரு செடிவாடு அடிக்குது அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம், அதை வந்து சரி பண்ணும். அதே மாதிரி குழந்தை பெற்ற தாய்மார்களும் இதை பயன்படுத்தும் போது அந்த ஸ்மெல்லை வந்து எடுத்து போடும். அதுக்கப்புறம் அத்தி, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்காங்க. நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணும், ஆண்மை குறைபாடை சரி பண்ணும், உடல் வலிமையாக இருக்கிறதுக்கு உதவுங்க. முருங்கைக்கீரை வீட்டிலையே வச்சுருக்கோம். எல்லாமே தேர்ட்டி லிட்டரில் தான். அத்தி மட்டும் ஃபிஃப்டி லிட்டரில் வச்சுருக்கேங்க. ரத்த நல்லா வந்து என்ன சொல்கிறது, ரத்தம் அதிகரிக்கிறதுக்கும் ஹீமோகுளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உதவும். மலட்டுத்தன்மையை போக்கும் இந்த முருங்கைக்கீரை. அகத்தி, நம்ம வெள்ளை அகத்தி தான் வச்சுருக்கோம். சிவப்பு அகத்தி அடுத்து நம்ம போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த அகத்தியில் அறுபத்தி மூணு விதமான சத்துக்கள் இருக்குதான். உடல் குடல் புண்ணை சரி பண்ணும், அரிப்பெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. ஓரளவுக்கு ஒரு ஐம்பது விதமான மூலிகைகளும் அதனுடைய பயன்கள் ரெண்டு ரெண்டும், ஆக ஐம்பது மூலிகைகள் நூறு பயன்கள் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னுமே நம்ம வீட்டில் மூலிகைகள் இருக்காங்க. ஸோ இது ரொம்ப லாங் வீடியோவாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனால இதோட முடிக்கிறேன். இதுவே உங்களுக்கு ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பப்போ தேவைப்படும் போது இதை பயன்படுத்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த இதை வந்து நிறைய குரூப்ஸில் நீங்கள் அனுப்பி வைங்க. ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக இந்த மூலிகைகள்னால பயன் கிடைக்கலாம். நம்ம வருங்காலங்களில் ஒவ்வொன்றுக்கும் விதை எடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ கூட நம்ம மூலிகை வந்து அனுப்பியிருக்கோம், திருநீற்று பசலையை வந்து அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொன்றிலையும் நம்ம இன்னும் அதிகமான மூலிகைகளை வளர்த்து உங்களுக்கு நான் விதைகளை ஷேர் ஷேர் பண்ண பார்க்குறேன். ஓகேங்களா? இப்போவே ஐம்பது சொல்லியிருக்கேன், இன்னுமே ஒரு பத்து கிட்ட இருக்கும், சொல்ல முடியலை. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமான மூலிகைகளை வளர்த்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேங்கிற உறுதிமொழியோட ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, happy gardening, take care, bye bye, see you.